வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோருடைய நிலவரம் நாளுக்கு நாள் பல்வேறுபட்ட மோசமான நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்போதைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கின்றது, தற்போதைய சூழ்நிலையில் காணாமலாக்கப்பட்டோருக்கான தீர்வு உண்மையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக Lankasri எஃப்எம்மின் 24 செவிகளோடும் ஐபிசி தொலைக்காட்சியின் செவிகளோடும் இணைத்திருக்கின்றோம் வடகிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் திருமதி லீலாதேவி அம்மா அவர்களை. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
தற்போதைய சூழ்நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் உங்களுக்கு இலங்கை நல்லாட்சி அரசு என்று கூறுகின்ற அரசு தீர்வுகள் தந்ததா? உங்களுக்கு ஏதாவது நல்லெண்ண வாய்ப்புகள் கிடைத்ததா?
உண்மையில் நல்லாட்சி அரசு என்பது பேரளவில் மட்டும்தான் உள்ளது. மற்றும்படி நல்லாட்சி தமிழர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த அரசு வந்ததன் பிற்பாடு நாங்கள் 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 20ஆம் திகதி எங்களது காணாமல் போன உறவுகளின் தீர்வை வலியுறுத்தி ஒரு தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை கிளிநொச்சியில் தொடங்கியிருந்தோம். அந்த போராட்டத்தை 100 நாள் கடக்கும் வரையிலும் எந்தவித கவனமோ அக்கறையோ செலுத்தாமல் அரசு இருந்தது. எனவே தொடர்ந்து நாங்கள் 100வது நாள் ஒரு ஏனைய ரீதியில் வீதிமறிப்பு போராட்டம் ஒன்றை செய்ததன் மூலம் மட்டுமே அவர்கள் எங்களை திரும்பி பார்த்து ஜனாதிபதியை சந்திப்பதற்கு அனுமதி தந்திருந்தார். அதன் நிமித்தம் நாங்கள் கவர்னர் வடமாகாண ஆளுநரின் அலுவலகத்தில் ஜூன் மாதம் 12ஆம் தேதி அவரை சந்தித்து அவருக்கு ஒரு மகஜரை கையளித்த போது அவர் அந்த மகஜரை அதே இடத்தில் வாசித்து பார்த்து கூறியிருந்தார், உங்கள் கோரிக்கைகள் நியாயமானவை, இதை நிறைவேற்றுவதில் எதுவித தயக்கமும் இல்லை என்று கூறி நாளை அன்று சந்தித்த தினம் அடுத்த நாள் 13ஆம் திகதி பாதுகாப்பு சபை கூட்டம் இருக்கின்றது. அதிலே உங்கள் தடுத்து வைக்கப்பட்டவர்களின் பெயர் பட்டியலையும் சரணடைந்தவர்களின் பெயர் பட்டியலையும் விடும்படி சொல்லுவேன் என்று நமக்கு வாக்குறுதி அளித்து சென்றிருந்தார். ஆனால் இற்றவரை அதற்கு அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த ஒரு நாட்டின் அதி உயர்ந்த ஜனாதிபதி தான் கூறிய வார்த்தையை இற்றவரை நடைமுறைப்படுத்தாத நிலையில் அவர்கள் எப்படி மிச்ச வாக்குறுதிகளை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் என்ற கேள்வி இருக்கிறது. எனினும் கூட அவருக்கு பல நினைவூட்டல் கடிதங்களையும் போட்டு மீண்டும் ஒரு தடவை நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அவரை Colombo இல் சென்று சந்தித்திருந்தோம். சந்தித்திருந்த போது விளக்கமாக நாங்கள் கேட்டபோது அவர் திரும்ப திரும்ப அந்த காணாமல் போனோர் அலுவலகத்தின் ஊடாக தீர்வை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதையே வலியுறுத்தினார். அப்போது நாம் சொன்னோம், எமக்கு எத்தனையோ ஆணைக்குழுக்கள் வந்துவிட்டன, எமக்கு இதில் நம்பிக்கை இல்லை என்று. அப்போது கூறினார், இதில் நம்பிக்கை இல்லை என்றால் நான் இன்னொரு ஆணைக்குழுவை நியமிக்கிறேன் என்று. அப்போது நாம்
இலங்கை வரலாற்றில் ஆணைக்குழுக்கள் என்பது இன்று அளவுக்கு மீறிவிட்டது. ஆனால் தீர்வுகள் கிடைக்கவில்லை. இதனை தாண்டி இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கும் அப்பால் பல்வேறுபட்ட சர்வதேச நாடுகளினுடைய பிரதிநிதிகளை காணுகின்றீர்கள். இந்த நாடுகள் அல்லது மனித உரிமைகள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளால் இலங்கை அரசாங்கத்துக்கு மீண்டும் அழுத்தம் கொடுப்பதற்கு அப்பால் கால நீட்சி அல்லவா வழங்கி இருக்கின்றார்கள். இந்த கால நீட்சி உங்களுக்கு எப்படி இருக்கின்றது?
உண்மையில் அந்த சொல்வார்களே, வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல் இருக்கின்றது என்று சொல்லி 2015ஆம் ஆண்டு ஒரு 1.5 வருடத்தை கொடுத்திருந்தார்கள் இந்த ரெசல்யூஷன் வந்த மூட்டம். அதற்குள் எதையும் செய்து முடிக்கவில்லை. 2017ஆம் ஆண்டு ஒரு 2 வருட காலப்பகுதியை, அதுவும் கூட எமது எதிர்ப்புகளின் மத்தியில் அந்த அதே தினம் ஜெனீவா கூட்டத்தொடர் தொடங்குகின்ற அதே தினம்தான் நான் அங்கு அந்த போராட்டத்தை தொடங்கியிருந்தோம்.
தொடங்கி கேட்டிருந்தோம். கால நீடிப்பு கொடுக்க வேண்டாம் என்பதற்காகவே அந்த போராட்டத்தை அதிலிருந்து இருந்தோம். அதையும் மீறி சர்வதேச நாடுகளினாலும் ஐநாவினாலும் எமது நாட்டின் பாராளுமன்ற பிரதிநிதிகளாலும் அந்த 2 வருட நீடிப்புக்கு ஒத்துழைப்பு நல்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்ட கால நீடிப்பை சரியான விதத்தில் அதை சரிபார்ப்பதற்கோ சரியான விதத்தில் அதை கொண்டு செல்வதற்கோ அதற்கு ஆதரவளித்த எவருமே முனியவில்லை. அந்த 2 வருட காலக்கெடுவிற்குள் என்னவற்றை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை எவருமே கண்டுகொள்ளவில்லை. நாம் வரும் போகும் பிரதிநிதிகளிடம் கேட்டுக்கொண்டிருந்தோம், இந்த 2 வருடத்தில் எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே நடக்கவில்லை, அடுத்த கால நீடிப்பு கொடுக்க வேண்டாம் என்று. அவர்கள் எதுவித முன்னேற்றம் பற்றியும் அக்கறை கொள்ளாது வாளா இருந்துவிட்டு தற்போது அடுத்த 2 வருடம் கொடுப்பதற்கு சகல நாடுகளும் சகல எமது பிரதிநிதிகளும் முனைகின்றார்கள். உண்மையில் எம்மீது நாம் தெருவில் எமது குழந்தைகளை எமது உறவுகளின் கணவர்மாரை இழந்துவிட்டு தெருவிலே நாம் இருப்பதைக் கண்டு மனம் வெதும்புவர்களாக இருந்தால் அந்த கொடுக்கப்பட்ட 2 வருட காலத்தை சரியாக பயன்படுத்தி இருக்க முடியும். சரி, அவர்கள் சரியாக இருந்திருந்தால் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதன் மூலம் எங்களது பிரச்சனைக்கு தீர்வை கண்டிருக்க முடியும். உண்மையில் பார்க்க போனால் எங்களுக்கு எவருமே எங்கள் மீது இரக்கம் கொண்டதாக தெரியவில்லை. தற்போது கூட 2 வருட காலவாசம் கொடுப்பதற்கு எல்லோருமே முனைகின்றார்கள். நான் இங்கு பலதரப்பட்ட OHCHR
கொடுக்கப்பட்டு விட்டது. 2 வருட கால அவகாசம் என்பது முனைகிறார்கள் அல்ல, கொடுக்கப்பட்டு விட்டது.
அதை
ஆனால் இன்று பிரித்தானியாவும் கனடாவுமே அந்த கால நீடிப்பு வழங்குவதற்கு இலங்கை அரசுக்கு இணை அனுசரணை வழங்குகின்றது. அப்படி என்று சொன்னால் பிரித்தானியா மற்றும் கனடா போன்ற நாடுகளில் எங்களுடைய அழுத்தங்கள் என்பது இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
உண்மையில் எமது புலம்பெயர் தமிழர்கள் ஏதோ எமக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த போராட்டம் மட்டுமே அங்கு அவர்களின் அரசியல்வாதிகளுக்கோ அல்லாட்டால் அவர்களுடைய அரச தரப்புகளுக்கோ போய் சேராது. அந்த போராட்டத்தின் வலிமையை, உள்ளூரில் நடக்கும் போராட்டத்தின் வலிமையை அரச தரப்புக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியது ஓரளவு புலமையுடைய ஒரு தொழில்துறை சார்ந்த நிபுணர்களின் பங்கு. அவர்கள் அதை சரிவர செய்ய வேண்டும். எல்லோரும் அந்த வேண்டாம் என்று ஒதுங்கி எமது தமிழர்கள் மிக நிபுணர்கள் எல்லாம் அங்கு இருக்கின்றார்கள். இங்கிலாந்திலும் இருக்கின்றார்கள், கனடாவிலும் இருக்கின்றார்கள். அவர்கள் தமது பங்கை சரிவர செய்ய வேண்டும். அவர்கள் எதிர்ப்பாக நடக்காவிட்டாலும் கூட எமக்கு என்ன என்று ஒதுங்கி இருக்காது. அவர்கள் அந்த அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும் விதமாக எமது புலம்பெயர் தமிழர்கள் நடத்தும் போராட்டத்தை அங்கு கொண்டு செல்வதும், நாங்கள் செய்யும் போராட்டத்தை அங்கு கொண்டு செல்வதுமாக அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். உண்மையில் எங்களோட பிரச்சனை என்ன? உண்மையில் இந்த பிரித்தானிய அரசாங்கம் தான் நாட்டு சுதந்திரத்தை கொடுக்கும் போது ஒரு அப்படியே Sri Lanka அரசாங்கத்திடம் சிங்களவர்களிடம் அதை கொடுத்து சென்றது
இல்லை, இல்லை, இல்லை. நீங்கள் வரலாறை திரிவுபடுத்த வேண்டாம்.
இல்லை.
அதாவது தமிழர் தரப்புகள் நாங்கள் சிங்கள என்று இருப்பது போன்று நாங்கள் இணைந்து வாழுகின்றோம், ஐக்கியமாக வாழுகின்றோம், எங்களுக்குள் பிரச்சனை இல்லை.
தமிழர் தரப்பின் என்று தமிழர் தரப்பு ஒரு இடை ஆமாம் ஆமாம் தமிழர் தரப்பு வக்காலத்து அதுவும் நடந்தது.
தமிழர் தரப்பு, அதாவது உங்கள் சார்ந்த தமிழர் தரப்பு, தமிழர் என்று மத இன்றும் அதே தமிழர் தரப்பு தான் உங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தமிழர் தரப்பு.
அது உண்மை.
அதாவது தவறுகள் நீங்கள் தான் விடுகிறீர்களே ஒழிய சிங்கள அரசு தலைமைகள் என்றும் தவறு விடவில்லை. உங்களுடைய பலவீனங்களே சிங்கள அரசு தலைமைக்கு பலமாகின்றது. இந்த இடத்தில் தான் இன்னும் ஒரு விடயம். இன்று பல்வேறுபட்ட விடயங்கள் இலங்கையில் பேசுபொருளாக இருக்கின்றது. ஆனால் வழமைக்கு மாறாக வடமாகாண ஆளுநர் இன்று வடக்கில் இருக்கக்கூடிய சகல துறைகளிலும் தன்னுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றார். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அவர் வர இருப்பதாக செய்திகள் வெளியாகிய போது அவர் குறிப்பிட்டிருந்தார், உங்களுடைய தகவல்களை என்னிடம் சமர்ப்பியுங்கள், நான் கொண்டு ஒப்படைக்கிறேன் என்று. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் அவரை கொண்டு வந்து நியமித்ததே இந்த ஐநா கூட்டத்தொடருக்காக அவசரம் அவசரமாக கொண்டு வந்து நியமித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு தமிழரை நியமித்து ஒரு தமிழரின் வாயால் எமக்கு எதிராக செயற்பட வைக்க வேண்டும் என்று நாம் அவரிடம் எதிர்பார்க்காவிட்டாலும் கூட எமது துயரங்களையும் எமது உள்நோக்கங்களையும் எமது உறவுகள் நேற்றைய தினம் சென்று அவர்களுக்கு உரைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் அதை கூறாமல் விட்டால் அவர் இங்கு வந்து சொல்லக்கூடும், எனக்கு உங்களின் பிரச்சனை தெரியாதென்றும் சொல்லக்கூடும். உண்மையில் தெரியாதல் அல்ல, தெரியாது என்று கூட சொல்லக்கூடும். எனவே நாம் எமது குழு ஒன்று அங்கு சென்று யாவற்றையும் விளக்கமாக சொல்லியிருக்கிறது. அப்போது அவர் சொல்லியிருக்கின்றார், உள்ளூரிலேயே இதற்கு தீர்வு காணலாம், என்னத்திற்கு சர்வதேசத்திற்கு போக வேண்டும் என்று. அதற்குரிய விளக்கத்தையும் அந்த குழு சொல்லியிருக்கிறது. ஜனாதிபதி இப்படி இப்படி எல்லாம் கூறினார், இந்த OMB அலுவலகத்தில் உள்ள குறைபாடு ஏனென்றால் அது தெரியும் உங்களுக்கு, அது கலந்தாலோசனை செயலில் கூறப்பட்ட இதுவும் வரவில்லை, நாம் கேட்ட இவர்களையும் கமிஷனராக போடவில்லை, எல்லாம் படையினரை போடப்பட்டிருக்கிறது. அப்படி முழுக்க முரணாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அவற்றை எல்லாற்றையும்
அந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு அலுவலகம் பற்றியும் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். அதுக்கு முதல்ல ஆளுநர் தொடர்பில் குறிப்பிடும் ஒரு ஜனாதிபதியினுடைய நேரடி பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுநரிடம் எப்படி நீங்கள் உங்களுடைய மனித உரிமைகள் மீறலிற்கான முறைப்பாடுகளை அவரோட ஒப்படைக்க முடியும்? அல்லது அவர் கேட்கிறார் என்பதற்காக ஒப்படைக்க முடியுமா?
இல்லை, அவர் கேட்கவில்லை. உண்மையில் அவர் வந்து இங்கு ஜெனீவாவில் அரசுக்கு சார்பாக சாட்சியமளிக்க போகிறார் என்பது உறுதியான விடயம். அதை அரசாங்கமே தெரிவித்திருக்கின்றது. எமது தவறை வைத்து நாளைக்கு அவர் சொல்லக்கூடும், நாம் அவரை ஒரு துரோகியாகவோ அல்லது எமக்கு இனத்துக்கு மாறுபாடாக செயல்படுபவராகவோ காட்டும்போது அவரால் ஒரு காரணத்தை முன்வைக்க முடியும். எனக்கு இதெல்லாம் தெரியாது, நீங்கள் ஜனாதிபதியை சந்தித்தீர்கள், அவர் உங்களுக்கு தீர்வு தரவில்லை, அவர் முன்னுக்கு உங்களுக்கு உறுதியளித்ததை செயற்படுத்தவில்லை, உங்களுக்கு இந்த OMBயில் சம்மதம் இல்லை என்பதெல்லாம் எனக்கு தெரியாது என்று ஒரு நொண்டிச்சாக சொல்லக்கூடும். அதனால் அதற்காக மட்டுமே எமது குழு சென்று எமது நிலைமையை விளங்கப்படுத்தி வந்திருக்கின்றது.
ஆம், காணாமல் போனோர் அலுவலகம் நியமிக்கப்பட்டது தொடர்பில் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆனால் காணாமல் போனோர் அலுவலகம் திறக்கப்பட்ட போது அதற்கான ஆட்களை, அதாவது அதற்கான உறுப்பினர்களை நியமனம் செய்கின்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒப்புதலும் பெற்றுத்தானே நியமனம் செய்தார்கள். அப்படி என்று சொன்னால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுடைய பிரதிநிதியா அல்லது யாருடைய பிரதிநிதி இலங்கையில்?
அது உண்மையாக நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. அவர்களை நாம் தான் ஏகபோக வாக்குகளுடன் அவர்களை அனுப்பி வைத்தோம். ஆனால் அவர்கள் இதில் ஒன்றை கூற வேண்டும், அந்த போன தடவை, கடந்த தடவை அந்த 2 வருஷ கால நீடிப்பு கொடுக்க முனையும் போது நாம் உமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் உமது தலைவி சென்று ஒரு கடிதத்தை கையளித்திருந்தார், 2 வருட காலக்கெடு கொடுப்பதற்கு நீங்கள் துணை போக வேண்டாம் என்று. அதே போல இமெயில் மூலமும் ஃபேக்ஸ் மூலமும் திரு மயூரன் பிரதேச உறுப்பினர், சிவாஜிலிங்கம் அவர்கள் எல்லோருக்கும் அனுப்பியிருந்தோம். அந்த கூட்டத்தில் அதை விநியோகிக்கும்படி, எமது கோரிக்கையை விநியோகிக்கும்படி, நீங்கள் இதை எங்களை மீறி 2 வருஷ காலக்கெடு கொடுத்தால் நாம் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் என்று மிரட்டலுக்காக எழுதியிருந்தோம். ஏனென்றால் நான் அப்போது தலைவியை கேட்டிருந்தேன், இப்படி எழுதி போட்டு நாங்கள் இதற்காக சாக இயலாதென்று. அப்போது தலைவி சொல்லியிருந்தால், இல்லை நாங்கள் இப்படி போடுவோம், ஏனென்றால் அவர்களுக்கு இப்போ கடைசி நேரம் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது வவுனியாவிலை, இப்படி ஒன்றை விட்டால் தான் அவர்கள் கொஞ்சம் பயப்படுவார்கள் என்று. ஆனால் அவர்கள் எங்களுடன் தொலைபேசி மூலமோ அல்லாட்டால் எதுவும் மூலமோ தொடர்பு கொள்ளாமல் அந்த கடிதத்தை எடுத்து அருகே வைத்துவிட்டு அவர்கள் சிவசக்தி ஆனந்தன் தவிர்ந்த அனைவருமே அதற்கு ஆதரவாக வாக்களித்ததாக கேள்விப்பட்டேன். அதன் பிற்பாடு கூட அவர்கள் இருவரும் வந்து, அம்மா இந்த நிலையிலேயே நாங்கள் கொடுத்தோம், அதுக்குரிய நியாயத்தை விளங்கப்படுத்தி எங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையை கூட அவர்கள் சொல்லவில்லை என்பது எங்களுக்கு மிகவும் கவலையான விடம். அதே போலவே இந்த தடவையும் நாங்கள் பகிரங்கமாக அன்று 25/2/2019 நடந்த எமது பேரெழுச்சி பேரணியில் எல்லாரையும் கூப்பிட்டு அவர்கள் எல்லோரும் எமது கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று சொல்லி அந்த கோரிக்கையுடன் நாங்கள் பயணித்திருந்தோம். அதிலே சகல
ஆனால் நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயங்களோடு தற்போது சர்வதேச அளவில் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற செய்தி எப்படி இருக்கின்றது? காணாமல் ஆக்கப்பட்டோர், அதற்கும் அப்பால் இன்று நீங்கள் தேடுகின்ற அந்த மனித உரிமைகளுக்கான தேடல் என்பது தொடர்பில் சர்வதேசத்திடம் இருக்கக்கூடிய பதில் என்னவாக இருக்கின்றது?
சர்வதேசம் உண்மையிலேயே எங்களை தவிர வேறு எவருமே இங்கு 2 வருட காலக்கெடு கொடுக்க வேண்டாம் என்பதில் முனைப்பை காட்டவில்லை என்பதை தான் தெரிவிக்கின்றது. உள்ளூர் இலங்கையிலிருந்து வரும் சகல பிரதிநிதிகளும் பல பொது அமைப்புகளும் அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை கூறி அந்த காலக்கெடு கொடுப்பதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் எங்களுக்கு தெரிவிக்கின்றது. நாம் கேட்டபோது நாங்கள் கேட்டிருந்தோம், 2 வருஷம் கொடுக்காமல் 1 வருஷத்தை முதல் கொடுத்திருக்கலாம் தானே என்று அவர்கள் அதற்கு அப்போது கூறியிருந்தார்கள். அதில் சில படிமுறைகள் இருக்கின்றன, அதை காலத்துக்கு காலம் செய்வது ஒரு சிரமமான வேலை, எனவே 2 வருடம் ஒரு தடவையில் கொடுக்கப்பட வேண்டும் என்று அப்போது கடைசியாக கேட்டிருந்தோம். அந்த ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு இந்த பீரியடுக்கு இடையில இதை செய்யணும், இந்த பீரியடுக்கு இடையில இதை செய்யணும், அதையாவது செய்யுங்கள் என்று மிகவும் மன்றாட்டமாக கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். ஆனால் எமக்கு உண்மையிலேயே மிகவும் விரக்தியாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் 24 உறவுகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம் போராடி. நாங்கள் இறக்கும் வரையும் போராடி விட்டு இறக்க வேண்டியதான் நமது தலைவிதி போல் உள்ளது. ஏனென்றால் எமது தலைவிதியை அவர்கள் கவனிப்பதாக இல்லை, எமது இழப்பையோ இன்னத்தையோ எவருமே கவனிப்பதாக இல்லை.
நிச்சயமாக உங்களுடைய பெருமதியான போராட்டங்கள், அதாவது உலகில் போராடப்பட்ட அனைத்து போராட்டங்களும் ஏதோ ஒரு கால நீட்சியில் வெற்றி பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் காணாமல் போனோர் தொடர்பில் நீங்கள் எடுக்கின்ற போராட்டம் வெற்றியளிக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு தற்பொழுது Lankasri எஃப்எம் மற்றும் ஐபிசி தொலைக்காட்சியின் செவிகளோடு இணைந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ஐபிசி தமிழ் செய்திகள் மற்றும் Lankasri செய்திகளுக்காக ஜெனீவாவிலிருந்து தமிழரசு. நன்றி, வணக்கம்.
விரக்தியோடு இருக்கும் எனக்கு உங்கள் ஆறுதல் வார்த்தை நம்பிக்கையை ஊட்டுகின்றது. நன்றி, வணக்கம்.